ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆட்டோமேட்டிக்ஸ் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kanpurai aruvai sikitchai செய்த பிறகு நம்ம கண்களை எப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கிறது. ஸோ இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது. என்னதான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் doctors and sisters nurse வந்து சொல்லியிருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து வீட்டுக்கு வந்த பிறகு தான் நிறைய டவுட் வரும், சரிங்களா? ஸோ மெயினாக வந்து இப்போ நம்ம வந்து Optical ஷாப் வச்சுருக்கோம். நம்ம Optical நேம் வந்து Eagle Vision Optical, Chennai Kovur and Gerugambakkam இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஆப்டிக்கலுக்கு நிறைய பேர் வந்து ஸ்பெக்டக்கிள், அதாவது 1 மந்த் ரிவ்யூ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு 1 மந்த் கழிச்சுட்டு நம்ம ஸ்பெக்டக்கிள் வந்து வாங்க வருவாங்க இல்லையா? அவங்க வந்து திருப்பி நம்ம நான் சொன்ன மாதிரி டாக்டர் சொல்லியிருந்தாலும் இங்கே வந்து என்கிட்ட ஸ்பெக்ஸ் வாங்கும்போது நிறைய டவுட் திருப்பி அகைன் கேட்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் மெயினாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். அண்ட் லாஸ்ட் டைம் நம்ம வந்து வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இதே சேமில் நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண பிறகு, cataract சர்ஜரி பண்ண பிறகு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது. அதில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து சில டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்கள் கண்களை ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ், ஓகேங்களா? ஹேர் வாஷ் வந்து நான் எப்போ பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ ஹேர் வாஷ் அப்படின்றது மினிமம் 2 வீக்ஸ் எடுத்துக்கோங்க. 1 வீக்னு சொல்லுவாங்க, பட் 2 வீக்ஸ் வந்து நீங்கள் கட்டாயமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஆப்ரேஷன்லேயே நிறைய அட்வான்ஸ்டு பண்ணவங்களும் இருப்பாங்க, பேசிக் பண்ணவங்களும் இருப்பாங்க. பட் என்னையை பொறுத்தவரையும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, பேசிக்கில் பண்ணாலும் நீங்கள் கட்டாயமாக மினிமம் 2 வீக்ஸ் எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் 1 மந்த் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்படியே நீங்கள் வந்து 2 வீக்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணாலும் ஷாம்பு கெமிக்கல் சம்மந்தமானது ரொம்ப அதிகமாக ஹேரில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக மைல்டான ஷாம்பு இருக்கிற மாதிரி அண்ட் வந்து மைல்டாக வந்து நீங்கள் ஹேர் பாத் எடுத்துக்கலாம், சரிங்களா? அது வந்து நான் சொல்கிறது 2 வீக்ஸ் கழிச்சு சொல்கிறேன். அப்படியே எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணால் தண்ணி அந்த ஷாம்புடைய நுரையில இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கண்ணில் படாத மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது வந்து நீங்கள் என்ன பண்ணால் தலையை அண்ணாந்துட்டு பின்பக்கமாக தண்ணி வந்து போகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ கட்டாயமாக 2 வீக்ஸ் வந்து மினிமம் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னையை பொறுத்தவரையும் நீங்கள் கட்டாயமாக 1 மந்த் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு பிஃபோர் பண்ணிங்கன்னா நார்மல் வாட்டர் வச்சு நீங்கள் பண்ணுறது சேஃப்டியான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஒன்ஸ், 3 டேஸ் ஒன்ஸ்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு வாரம் 2 வாரம் வரையும் வெயிட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிஃபோர் வந்து நீங்கள் cataract சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா உங்களுக்கு 1 வீக் 2 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து அந்த டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் நான் மெயினாக வந்து சொல்கிறேன், பிஃபோர் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டே போங்க அப்படின்னு சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ இங்கிருந்தாலும் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அது கட்டாயமாக நீங்கள் டாக்டரை கேட்டுட்டு பண்ணுங்கள். ஏன் டாக்டரை கேட்க சொல்கிறேன்னா, உங்களுடைய கண்ணுடைய அந்த cataract சர்ஜரி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆயிருக்குன்றது டேரெக்டாக பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணலாமா இல்லைன்றது உங்களுக்கு சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டவுட் தான் நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம், ஓகே? இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். அண்ட் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் டை யூஸ் பண்ணுறது, ஹேர் கலரிங்கு அல்லது வந்து ரொம்ப ஒயிட் ஹேர்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து ஹேர் கலரிங் ஹென்னா யூஸ் பண்ணுவாங்க. எனி ஹேர் கலரிங் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கட்டாயமாக 1 மந்த் கழிச்சிட்டு யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா?
ஸோ 1 மந்த், ஏன்னா இது வந்து கெமிக்கல்ஸ்லேயும் வரும், நேச்சுரலாகவும் வரும். உங்களுக்கு எனிவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது கட்டாயமாக 1 மந்த் கழிச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி உங்களுக்கு யூஸ் பண்ண நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஆப்ரேஷன் பண்ண பிறகு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பிஃபோர் வந்து பேட்ச் டெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம காதுக்கு பின்னாடி இந்த கழுத்து இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணால் ரவுண்டாக ஒரு காயின் அளவு நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் டையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வந்து அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் விட்டுருங்க. 1 ஹவர் கழிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது கண்ணில் எரிச்சலோ ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஹேர் டை அப்படின்றது நீங்கள் கட்டாயமாக 1 மந்த் கழிச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் வந்து ஜிம் ஒர்க் அவுட் வந்து பண்ணலாமா இந்த ஓகேங்களா? ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயமாக 1 மந்த் வரையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் தூக்குவீங்க, ரொம்ப ஹெவி வெயிட் இருக்கும், கீழே குனிஞ்சு நிமிரணும். இந்த மாதிரி வந்து நான் ஜிம் ஒர்க் அவுட்னாலே கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது அங்கே போகிறோம் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா ரொம்ப ஹெவியான ஒர்க்கெலாம் அங்கே இருக்கும் அப்படின்றதுக்காக 1 மந்த் வரையும் நீங்கள் கட்டாயமாக ஜிம் ஒர்க் அவுட் போகாமல் இருந்தது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது, ட்ராவலிங் அப்படின்னும் போது நீங்கள் மெயினாக போகலாம், பட் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு போகிறது ரொம்ப நல்லது. அதுவுமே உங்களுக்கு ரொம்ப மேடு பள்ளமாக இருக்குது, ரொம்ப வந்துட்டு தலையோட மூவ்மெண்ட் அதிகமாக தர மாதிரி உங்களுக்கு மேடு பள்ளமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ட்ராவல் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் கார்லலாம் போகிறீங்க, ரொம்ப ஸ்மூத்தான சர்ஃபேஸ் தான் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு 1 வீக் கழிச்சு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். சரிங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் பெண்கள் மெயினாக வந்து நீங்கள் cataract சர்ஜரி வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது சமையல் வந்துட்டு வீட்டில் வந்து பண்ண வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து நீங்கள் கட்டாயமாக 1 வீக் வரையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் 1 வீக் மேலே நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனா நீங்கள் என்ன பண்ணலாம், மெயினாக ஆனியன் கட் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். காட்டமான பொருட்கள், ஓகேங்களா, ரொம்ப காரமானது. ஸோ என்ன இப்போ ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு கூட பண்ணுங்கள். ஓகேங்களா? வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா 1 வீக் கழிச்சு கூட பண்ணிக்கலாம். பட் ரொம்ப காட்டமாக கண் எரியிற மாதிரி தன்மைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும்னா சேஃப்டி கிளாஸஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கிளாஸஸ் வந்து நீங்கள் கட்டாயமாக வேர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து எண்ணெயெல்லாம் தாளிக்கும் போது அந்த கடுகு கருவேப்பிலெல்லாம் வந்து கண்ணில் படுறதுக்கு தெரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன், எண்ணெயெல்லாம் படும். ஸோ கட்டாயமாக சேஃப்டி கிளாஸஸ் வேர் பண்ணுங்கள். அண்ட் குறைஞ்சது 2 வீக்ஸ் கழிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் 1 வீக் கழிச்சு கூட பண்ணலாம். ஓகேங்களா? பட் ஆனியன் வந்து கட்டாயமாக நீங்கள் கட் பண்ணாதீங்க. பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னா இல்லை ஹஸ்பண்ட் இருந்தால் கூட கட் பண்ணி தர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு 1 வீக் தான் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆனியன் வந்துட்டு லைட்டாக நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணியில் சால்ட் வாட்டரில் போட்டுருங்க. போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூட நீங்கள் வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா கண்ணு வந்து அந்தளவுக்கு எரியாது. ஸோ பயப்படணும் அவசியம் இல்லை. சரிங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தலை சுற்றல் இருக்குது. எனக்கு மார்னிங் வந்து நான் தூங்கி எழுந்துச்சோன்னா மயக்கமாக இருக்க மாதிரி உங்களுக்கு கேர் ஆகுது, இல்லை தலை சுற்றல் இருக்குது, வேறு ஏதாவது சம்திங் வாமிட்டிங் சென்சேஷன் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இது வந்து கட்டாயமாக வந்து cataract சர்ஜரினால கிடையாது. இதில் வந்து என்னென்னா நீங்கள் 1 வீக் வரையும் சில பேர் வந்து டயட் ஃபாலோ பண்ணுவாங்க. சில விஷயங்கள் வந்து அது மைண்டில் போட்டு திங்க் பண்ணிட்டே இருப்போம், இது பண்ணணுமா பண்ணக்கூடாதா. நிறைய பேருக்கு வந்து சில மெடிசன்ஸ் கூட எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்கள் இருக்குது. இன்னொன்று சில பேர் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கிற ஒரு கண் அப்படின்னும் போது அதரையில் வந்துட்டு விஷன் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அல்லது சுகர் பிபி ஏதாவது டிஃப்ரென்ஸ் வந்திருக்கலாம் அந்த 1 வீக்குள்ளே.
ஏன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து கவனமாக இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் ஃபுட்லேயும் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதனால சில நேரத்தில் இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய விஷயம். பட் வந்து cataract சர்ஜரி பண்ணனால அந்த மாதிரி வந்து கேரிங் வந்து வராது. ஓகேங்களா? அண்ட் வந்து என்னென்னா இன்னொன்று, தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். தலைக்கு எண்ணெய் வைக்கிறது அப்படின்றது நீங்கள் வந்து வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் எண்ணெய் வலிகிற மாதிரி வைக்காதீங்க, கண்ணுக்கு சொட்டி வர மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு 1 வீக் கழிச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. அதுவுமே நான் சொன்ன மாதிரி ரொம்ப வந்து தலையில் வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி வைக்காதீங்க. சும்மா லைட்டாக வந்து உச்சந்தலையில் வச்சுட்டு மைல்டாக ஃபுல்லாக ஓவரலாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை. இது வந்து நீங்கள் நார்மல் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுறீங்கன்னா வேறு ஏதாவது கெமிக்கல் சம்மந்தம் வேறு ஏதாவது ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது வந்து கண்டிப்பாக 1 வீக் கழிச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ மெயினாக வந்து அது மாதிரி மாடிப்படி ஏறுறது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோரு அந்த மாதிரிலாம் இருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த ஃப்ளோர் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும்போது மாடிப்படி ஏறுறது வைக்கிறதுலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் குறைஞ்ச ஒரு 1 மந்த் வரையும், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், நார்மலாக கேஷுவலாக வந்து நீங்கள் இருந்துக்கலாம், சரியா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரையும் உங்கள் டவுட் வந்து நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக உங்கள் நீங்கள் எங்கே சர்ஜரி பண்ணீங்களோ அங்கே கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ thank you friends. கண்டிப்பாக உங்களுடைய கண்களை ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆப்ரேஷன் அப்படின்றது நம்ம மெயினாக யார் டாக்டர் பண்ணாங்களோ அவங்க கையில் மட்டும் கிடையாது, நம்ம ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, நம்மளும் நம்ம கண்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ நம்ம சேனல் இருக்குங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கட்டாமல் போய் பாருங்கள். அதில் வந்து இன்னமும் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம போட்ட வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதை பார்த்துட்டு கூட இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து A to Z வந்து தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ நன்றி. ரொம்பவே உங்கள் கண்களை கேர்ஃபுல்லாக பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.